டேய் நாடு பாரு, எப்படி இருக்குது நாடு.
பேச முடிச்சாச்சு ஐயா. ஆ
எங்க பார்த்தாலும் அப்படியே மொத்தமா சீல் போட்ட பாரு.
எல்லாம் ஐயா செலவு தான், எல்லாம் செலவு தான்.
இருக்கணும். டேய், ரேடியோ சிட்டி வரடா.
ஆ
போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
நான் ஒரு நல்ல விஷயம் பேசும்போது தான் வாயில அடிச்சுன்னு வருவான்.
சார், இந்த மாதிரி நடந்துச்சாவா?
என்னடா நினைச்ச
ஐயா, நம்ம நாட்டுல நடக்காத நடந்து போச்சு.
என்னப்பா,
எதிர் நாட்டு ஆளுங்க மொத்த பேர் வந்து நம்ம நாட்டுல இருக்கிற குச்சியெல்லாம் கொளுத்திட்டாங்க.
வந்து பையா ஆ
அதுல கண்ணுக்கு குச்சி எரிச்சு கண்ணுக்கு செத்துட்டா போயிட்டாரு. எந்த தேவடியா பையன் கொளுத்தினாலோ அம்மா தாலி காலில் அறப்பாங்களா?
எப்போது என் கழுத்தில் மாலையை மாற்றி திருமணம் செய்ய போகிறேன் என்று எடுத்து உரைத்தாய்.
ஐயோ பாய் முண்டா ஐயோ
ஒரு ஒரு உயிர் போச்சு ஐயா.
இந்த பாவி வெற்றி பிறந்து வெற்றி மனக்கோலத்தில் மனமேடையில் மனமாலை மாற்றக்கூடிய நான் உனக்கு பிணமாலை போல வைத்து விட்டாயே கண்ணகி.
கம்பெனி பஸ்ஸில் தான் மாட்டின்னு சாவும்.
பூவாகி வந்த
மனுஷத்து கொளுத்துறது
கண்ணுக்கு செத்துட்டாளா? கண்ணுக்கு செத்துட்டாளா?
எந்த கம்நாட்டை கொளுத்துக்கிறானே
எந்த தேவடியா கலங்கி விட்டாலோ?
குயிலே
சத்தியமா நல்லா இருக்க மாட்டானா?
அவன் ஏய்ச்சி வந்தானா சாவான், ஏய்ச்சி வந்தானா சாவான். ஐயோ
வாழ்ந்தாலும்
சத்தியமா வரும் வரும், செத்துருவான். நாளைக்கு பாட கட்ட வேண்டியதுதான்.
டேய், என்ன பேசுகிறா?
நான் பெனாச்சிக்கிறேன் உனக்குண்ணா. ஐயோ
எனக்கு கோலை கட்டினா உனக்கு தான் சேர்த்து கட்டணும்.
ஏய், கொளுத்து நம்மளாம் இருந்தாலும் தேவடியா பையன் மாட்டக்கூடாதுடா உங்ககிட்ட. ஐயோடா
அப்படின்றா.
நம்ம வீட்டு லட்சுமி போயிட்டாளம்மா,
என்னோட என்னோட மீனாட்சி,
சளி வந்தா நான்
என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
நம்ம வீட்டு மகாலட்சுமி போயிட்டாளா?
நீ மட்டும்
போயிட்டாலே.
எழுதி வைத்தேனே.
கண்ணீரில் எழுதி வைத்தேன்.
ஆ, ஆ, என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு? கொப்புராணி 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 கொப்புராணி, ஏ அம்புலியே அம்புலியே, ஆ நம்பலையே நம்பலையே, என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு? நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
ஏய், தேவடியா, ஆம்பளை மாதிரி அழுவாது, பொம்பளை மாதிரி அழுவாது.
ஐயோ ஐயோ, என் மரும வந்தா
ஐயோ
ஆயிரம் ரூபாய் நடினா ரெண்டாயிரம் ரூபாய் நடிக்கிறா பாரு.
நான் சூப்பரா வச்சு பார்த்திருப்பேனே.
ரசம் அருமையா வைப்பாளே, மோர் தாளிச்சு கொடுப்பானே, வடை கொடுப்பானே.
எங்கடி போயிட்டேன்?
என்ன எழுதுற?
எப்படி அழுது புலம்புறது நானு?
நம்ம வீட்டு மருமக போயிட்டானு நம்ம அழுதுக்கிறோமா?
எப்படின்னா புலம்பு போ.
நம்ம வீட்டு மருமக போயிட்டான்னு நம்ம அழுதுக்கிறோம். எப்படியா போய் பிஸ்கட் டீ தொட்டு
காந்தாரி கத்துற மாரி இருக்குது.
அடா பாதகா கேட்ட கதைய
சாப்பிட்டுக்கிறோமா? பார்த்தா வித்து வச்சு நிற்கிறாரா உனக்கு?
என்ன கீழே அடுத்து சுதி மாதிரி எதுனா
பார்த்தா வந்தா பீராச்சி போட்டுக்கிறாமா? நக்கி நக்கி சாப்பிடுற பாருமா டீ.
அதுதான் செய்வாங்க. ஐயோ ராசாத்தி போயிட்டாளே.
பீ சுத்தி போட்டாலே
ஐயோ டேய் என்னது வாய் போறா போத.
ராசாத்தி ராசாத்தி
ஆயிரம் ரூபாய்க்கு நடினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிற
நீ தானே வாய மூட்டு ஆ தேவடியா பையன் சொல்லாதமா நீ
போச்சுடா.
டேய் போ போடா அப்படியே பல்ல உடச்சு போடு ராஸ்கல்.
நீ தானே சொல்லாதமா. யாரு மேல ஓடிப்பா
ஏய்
ஏன்னா ஏய் அவங்க ஒரு நாட்டு மகாரா, அவங்க வாய் அந்த மாதிரி காட்டுறது
வந்தா நீ இப்பதான் மாட்டி போலுக்குதுடா.
அட பாய்ங்களே
மூக்கிலிங்க ஆயிடுச்சுமா உனக்கு?
ஆயிஷ்டானே தான்.
ஆ உன்னி ஆயிடுச்சானா?
ஐயோ அவன் போன பிறகு நான் சத்தியமா உயிரோட
ஆ
போய் தேவடியா போய் சாவு போ,
வாழ்வான்.
சாவ பாரியா?
ஆமா
கையேத்தா
போய் சாவு.
எங்க எப்பா எப்பா பாவி பாவி எங்கடா எனக்கு நீ தான்டா.
கடல்ல கை சாவு. சும்மா சும்மா.
இளவரசி,
என் குழந்தை மூஞ்சி பாரு, என் குழந்தை மூஞ்சி பாரு.
ஏய் யாராங்க கமலரா?
அதானே பாக்குறேன் நான். புதுசா பாக்க சொல்றேன் என்னம்மா?
இளவரசி, ஆண்டாண்டு தோறும் அழுது விட்டாலும் மாண்டவர் மெல்வதில்லை மானத்தில் சொல்லுவாங்க.
நீ தான் தளபதி யாருவோன்னு ஐயா.
உலகத்தில் ஏதோ பாதியில வந்தவன் பாதியிலே போயிட்டா.
ம்
கண்ணகி நினைச்சு நீங்க அழறீங்க. கண்ணகியை மறந்து வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ வைத்திருங்க.
தளபதியாரே, நீங்கள் கூறுவார்த்தை விருதானா?
ம் ஏ
கண்ணகி நினைத்த இந்த இதயத்தில் வேறொரு பெண்ணுக்கு இடம் கொடுத்து அவளை திருமணம் செய்து கொண்டு சீரு சிறப்போடு என்னால் வாழ முடியுமா?
கண்ணகி உயிரோடு இருந்திருந்தார்.
கண்ணகி என்னால் மறக்கத்தான் முடியுமா?
ஐயா
அவருடைய நினைவுகள் ஒருபோதும் என்னை விட்டு பிரியாத தளபதியாரே.
அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா. பாதியில வந்தவளை நினைச்சு நீங்க அழுவுறீங்க. பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த வயிறு பத்தி.
ஆ.
ஏய் வாய் எங்க வா பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த வயிறு பத்திக்கிட்டு எழுதுங்க. அம்மா அழுகுறத பார்த்து அப்பா உலாத்திக்கினே அழுதுங்கிறாரு.
வாய் தந்தால வாயில குரு அப்படியே
ஐயா நீங்க மட்டும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னீங்கன்னா அந்த கண்ணிலே மறுபடியும் உங்களுக்கு குழந்தையா வந்து பிறப்பா ஐயா.
ஆமாடா ராஜா,
கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுங்க ஐயா.
நீ கூறுபார்த்து உண்மைதான்
ஓகேன்னு சொல்ற ராஜா.
ஆ
அன்பு. ஏதோ என் வாழ்வில் விதி விளையாடி விட்டது.
ஆமாங்க,
என்னை விட்டு பிறந்து விட்டால் கண்ணகி. என்னுடைய தாய் தந்தைகள் என்ன தவறு செய்தார்கள்? எனக்கு ஒரு திருமணத்தை செய்து கொண்டு பேர பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் மனதில் ஒரு ஆசை இருக்காது.
கெட்டது நடந்து வீட்டுல உடனே ஒரு நல்லது நடக்கணும் ஐயா.
இருக்குமே,
என்னுடைய தாய் தந்தைக்காக நான் திருமணத்திற்கு சம்மதம்.
அது போதும்.
அது போதும், அது போதும்.
அப்படி சொல்றான்.
அவ்வளவுதான்.
எங்கடா மூணு பேர் சரகு வேஸ்டா போடுமா
அதான்டா என் மகன்.
ஆமா
நினைச்சு.
நான் சென்று வருகிறேன்.
போயிட்டாடா ராஜா.
போ
போடா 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 போடா, போய் ஓ ஏறு போடா
ரிலாக்ஸா போய் சுத்து. எங்கெங்க போய் சுத்தமா போய் சுத்து.
அம்மா என்ன சுத்துறா போய்
ஏய்,
போடா
சுத்துறா
இந்த
போடா.
போடா.
ஆடுங்க துட்டு புடா
உன் சௌகரியம்டா.
அம்மா எந்த தெருவில் சுத்தா அந்த தெருவில் நீ ஏன் சுத்திங்க போ.
டேய் டேய்
எந்த பைபாஸ்ல போச்சா அங்கே போடா.
எங்க பை பை.
ஓ பஸ் ஏறுறதுக்குமா.
மன்னா, திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டார் இளவரசர்.
ஆமா
பெண்ணை தேடி போக வேண்டும்.
இது ஆற போடவே கூடாது. இது அடிமேல அடி அடிச்சு டக்கு கல்யாணத்தை முடிச்சாதான் அவர் மனசு சாந்தி அடையும்.
வாங்க போடா பெண்ணை தேடி.
புறப்படு போலாம்.
எங்க எங்க
போகும்போது ஏமா கூப்பிடுற?
ஏய் என்னடி
எங்க போறீங்க?
பெண் பாக்கிறதுக்கு
வாங்க அப்படி.
என்ன
நம்ம தோட்டத்துல கீரை வச்சுன்னு அடுத்த தோட்டத்துல எங்க கை எங்கடா?
இல்லையே.
நம்ம தோட்டத்துல ஏது கீரை கெவுரு நான் தானே விட்டுக்கிறான்.
ஏய், அது இல்ல. என்ன பண்ணிருக்கடா காவேரி?
ஆமா,
ஐயோ
டேய் என்ன வாயில கீரா?
ஐயோ ஐயோ வாயில தூக்கில அடிச்சு முடியும்.
டேய் லங்கடா, டேய் லங்கடா, என்னடா அது?
எதனா ஒரு நல்லது பேசும்போது தான் வாயில அடிச்சுக்கிறான்.
ஏய்
ஒரு நல்ல வார்த்தை பேசுறானா பாருங்க.
எமனுக்கு அடுத்தது இந்த யமன் தான்.
ஆமா, நல்ல ராசிக்கார பையன்மா.
அதான் வந்தா எகிரி
பார்த்தாவே எனக்கு வேதி ஆகுதுடா.
காலைல விட்டு போயிட்டே.
எப்ப பாரு ஐயோ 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 ஐயோன்னு.
சாமி நான் அனாவசியமா யாரு காலில் வீழ மாட்டேன்,
ஏடா கால வீர?
அனாசுமா பொங்க மரியாதை வார்த்தை என் காலில் விழுந்தாங்க.
யாரு காலில் வீழ மாட்டேன். ஏய் அது மரியாதைடா.
சரி ஏன் காலில் வந்து சொல்லு சொல்றா.
இப்பா உங்க காலில் வீடுனா காரணங்கள் உனக்கு எத்தனை நாட்டு இளவரசி வேணும் சரியா? எத்தனை நாட்டு இளவரசி வேணும்? அதுக்காக நான் புரோகர் வேலை செஞ்ச விட போறேன்.
அடே இவன் தானே அறிவாளி.
நான் போய் கூட்டின்னு வரேன். போயும் போய் சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
ஏய் அம்மா சொந்தத்துல ஏடா வேணான்றா?
ஏண்டா?
இன்னும் உன் மொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
ஏண்டா
இந்த மாதிரி தான் எங்க அம்மா சொன்னான். அத்தை பொண்ணுக்கு இது கட்டிக்கிட்டா கட்டிக்கிட்டான்னா ஆசைப்பட்டு கட்டிக்கினேன்.
கட்டிக்கினியா?
மூணு நேரத்து அத்தை கடாசு மொத்த துணி வாங்கிட்டு வீட்டு விட்டு ஓட்டான்.
அட போய் ஏன் ஓட்டா?
ஏண்டா மூணாவது நாளே வாரிக்கணும் வர்ற அளவுக்கு என்ன பண்ண
நான் எதுவுமே செய்யலாடா
தம்பி? மூணு நாளா நீ எதுவும் செய்யாதனால தான் ஓடி விட்டுக்கிறான். வா
சாமி வேணாம் சாமி. பா அந்த முத்துமாரியம்மா புண்ணியத்துல சொல்றேன், அந்த அங்காளம்மா புண்ணியத்துல சொல்றேன், இருட்ட தலைமா வச்சுன்னு சொல்றேன். என் நாக்கு கருணாக்கு நான் சொன்னா அப்படியே பலிக்கும்.
டேய் டேய்
அதனால சொல்றேன் வேணாம் சொல்றதுக்கு
ஏங்க ஏங்க அவன் பேசி கேட்காதீங்க.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
அம்மா யாரு?
பலால் அடிப்பா அப்படியே.
ஆ
குமார் அப்படியே. அம்மா வந்து பிறகு தாண்டா ஆடாச்சு மாடாச்சு போயாச்சு.
ஆமா, ஆ
குஞ்சியாசி போய் போய் குஞ்சு போய் குஞ்சு.
டேய்
அம்மா இந்த அரண்மனை காலை எடுத்து வச்ச உடனே
அறுபது பசுமாடு இந்த அரண்மனையில மொத்தம் செத்து போச்சு. அவளை கால்ராசி கால்ராசி அம்மா.
ஏய் ஏய் யாரியா வா.
ஆ வேணாம் ஐயா.
என்னங்க
அவன் என்ன சொல்றது நம்ம என்ன கேக்குறது?
எந்த
அண்ணா,
என்
பெருமையை யாருக்கு தெரியும்?
இவன் வேலைக்காரன்.
மச்சான் மங்களை தான் கட்டணும்.
ஆமா, இவன் வேலைக்காரன்.
எங்க ஐயா ஊருக்காரி தான் தெரியும்.
இவன் குடும்பத்துல நடந்தா நம்ம குடும்பத்துல நடக்குமா?
அதானே
பணம் பணத்தோட சேரணும், ஏன்னா இடத்தோட சேரணும்.
ரைட்டு. ஆ
சொந்தம் தாண்டா காலம் முழுக்க சோறு போடணும் துமுக்கு.
சொந்த தாடா சோறு போடும்.
ஏங்க வேணாங்க, ஏங்க ஏங்க வேணாங்க, ஏய் வேணாங்க வேணாங்க சொல்லுது.
ஏங்க அவன் வணங்குறா, நீ வாங்க. போ, தட்டு மாட்டி போ.
ஏய் போடா, கம்முனு போயிடா.
போய் அவன் தாலி எங்கன்னா போய் அறக்கலாம்.
இந்த இடைவெளியிலே நமது சின்ன ஏழை சரி மிக சிறந்த.